ஹலோ எவ்ரிவன், நாம் இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். ஆசிரியர் வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு இருபது வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஒரே ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அங்கே பட்டதாரி ஆசிரியராக இருக்கட்டும், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், இளங்கலை பட்டதாரி ஆசிரியர், இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் போஸ்டிங்குமே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை, நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கவே தேவையில்ல, நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ போகலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பட்டதாரி தான். சம்பளம் உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கவர்மெண்ட் நாம்ஸ் படி அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. இது மாதிரி ஆசிரியர் வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜி தான் போகும். அதுக்கான குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுக்கறதுக்கு அதுக்கான ட்ரெயினர் டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை சொல்லிக் கொடுக்கறதுக்காக கேட்டிருக்காங்க. அது என்னென்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்களா, Tamil, English, maths, science, social science, Hindi. இதுலேயே பாருங்க, ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையும் உங்களுக்கு நான் அஞ்சு ஆறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்துடுது. நைன்த்து முதல் டுவெல்த் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அது என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா Tamil, English, maths, botany, zoology, physics, chemistry, computer science, social science, accountants, business studies, economics, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு பத்து வேகன்சி கேட்டிருக்காங்க. அடுத்து ஒன் கிராபிக்ஸ் டிசைனர் கேட்டிருக்காங்க. அந்த கிராபிக்ஸ் டிசைனரோடைய ஒர்க் என்னன்னு பார்த்தீங்களா, போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணோம், வீடியோ எடிட் பண்ணோம், அதே மாதிரி கண்டென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த ஜாப்க்கு ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் இளங்கலையோ இல்லை முதுகலையிலையோ நீங்கள் டிகிரி முடிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கணும். இப்போ தமிழ் இங்கிலீஷ்னா நீங்கள் பிஏ இங்கிலீஷு, பிஏ தமிழ் படிச்சிருக்கலாம். இல்லை B A M A Tamil, M A English இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை படிச்சிருக்கலாம். இல்லை பிஎஸ்சியோ எம்எஸ்சியோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்தந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக. ஆனால் இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கம்பல்சரி பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிஎட் இல்லைனாவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூல்லையுமே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெசியூம் நீங்கள் ஏதாவது சென்ட் பண்ணுற விருப்பமாக இருந்துச்சுன்னா jobs at Sowma public school dot com இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடக்குதுன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும் நடைபெறுது. இது ஸ்கூலோடைய அட்ரஸ் கேம்பஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நடக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மொபைல் நம்பர் டூ கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா eight nine zero double three six two double zero eight இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா eight four eight nine three seven six eight five six. இந்த நம்பருக்கு நீங்கள் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்கூலோட நேம் பார்த்தீங்கன்னா சோமா பப்ளிக் ஸ்கூலு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விராலிமலை ரோடு, மணப்பாறை, திருச்சி டிஸ்ட்ரிக்டில், திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Six two one three zero six இந்த பின்கோட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் இருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா W W dot Sowma public school dot com. இந்த வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். உங்களுடைய குரோம் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. எந்த மாதிரி டைப் பண்ணுறீங்கன்னா சோமா பப்ளிக் ஸ்கூல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணீங்களா அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இந்த இடத்துல இதை கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ணீங்களா அடுத்த பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகும். இதில் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலோட இது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி போயிட்டு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கரெக்டாக படிச்சு பார்த்துங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேஜி டீச்சர்ஸு, லெவல்த்து, டுவெல்த்து இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. பர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுலேயே பாருங்க எங்கே நடைபெறுது, என்ன படிச்சிருக்காங்க, ஏ டு இசட் வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்க. இல்லைன்னா நீங்கள் டைப் பண்ணீங்களாவே உங்களுக்கு வரும். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.